இரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இது பாருங்கள், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்தா என் பெரிய பொண்ணு ஃபோன் பார்க்குறா, என் சின்ன பொண்ணு ஃபோன் பார்க்குறா. இதே நான் புக்கு எடுத்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தா என் பெரிய பொண்ணும் நல்லா படிக்கிறா, என் சின்ன பொண்ணும் படிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போவே 5 மாசத்துலேயே படிக்கிறாங்க பாருங்க.
எனக்கு வேணும்.
குதித்து குதித்து ஓடும்
குதித்து குதித்து ஓடும்
குதிரை அதோ பாராய்.
குதிராட பாறை.
அசைந்து அசைந்து செல்லும்
அசன் அசன் செல்லம்
ஆனை இதோ பாராய்.
ஆனாத பாறை.
பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய்.
நதிது. நதிது.
பருந்து.
கருதுல கருதல்.
கருடன் பேரு பருந்து தான், சரியா? நகர்ந்து நகர்ந்து செல்லும்
நகர்ந்து நகர்ந்து செல்லணும்.
நத்தை இதோ பாராய்.
நத்தாத பாறை.
தத்தி தத்தி போகும்
தத்தி தத்தி போகும்
தவளை இதோ பாராய்.
தவளாத பாறை.
துள்ளி துள்ளி நாமும்
துள்ளி துள்ளி போகும்.
துள்ளி துள்ளி நாமும்
துள்ளி துள்ளி நாகும்
பள்ளி செல்வோம் வாராய்.
பள்ளி செல்லவூதி.
இந்த பாடலை எழுதியது யாரு?
ஆ அம்மு.
அழவள்ளி அப்பா.
அடவள்ளி அப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு ஒன்று ஸ்கூல் படிக்கல, அவளுக்கு இப்போ தான் 2.75 வயசு ஆகுது. ஆனால் அவளுக்கு இந்த பாட்டு பார்க்காம தெரியும். பாட்டு, இந்த பாட்டு பார்க்காம சொல்றியா?
ஆ.